இன்றைய கதை ஆழ்கடலும் அதிசய புதையலும். கதை தொடங்குகிறது. ஒரு அழகான காலை பொழுது கடற்கரையில் மீனவர்கள் தங்களுடைய வலைகளை உலர்த்திக் கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு சிறுவன் ஆழ்ந்த சிந்தனையில் கடலை நோக்கி அமர்ந்திருந்தான். அவனுடைய மனதில் ஒரு கேள்வி மட்டும் ஓயாமல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இந்த கடலின் அடியில் என்னதான் இருக்கும் என்பதே அந்த கேள்வி. அந்த நேரத்தில் கிராமத்தின் முதியவர் ஒருவர் அவனை பார்த்து அழைத்தார். அந்த முதியவர் அவருடைய திசை காட்டும் கருவியை அவனிடம் கொடுத்து கடலை நோக்கி கூறினார். கடலின் ஆழத்தில் ஒளிரும் பவள குகை ஒன்று உள்ளது என்றும், அதில்தான் கடல் தன்னுடைய புதையலை மறைத்து வைத்திருக்கிறது என்றும் கூறினார். அந்த வார்த்தைகள் கவின் மனதில் ஆழமாய் பதிந்தன. இரவு பொழுதும் வந்தது. ஆனால் அவனுக்கு உறக்கம் மட்டும் வரவே இல்லை. அவனுடைய மனதில் அந்த முதியவர் சொன்ன வார்த்தை மட்டும்தான் ஓடிக்கொண்டே இருந்தது. மறுநாள் காலை பொழுதும் வந்தது. கடலின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த கவின் தைரியமாக கடலுக்குள் குதித்தான். உள்ளே சென்றதும் அவன் கண்ட காட்சி, நீலம் மற்றும் சிவப்பு வண்ண மீன்கள் அவனை சுற்றி விளையாடின. திடீரென்று ஒரு மெல்லிய நீல ஒளி அவனை ஈர்த்தது. அது பவள குகையில் நுழைவு வாயில். கவின் தயக்கத்தோடு குகைக்குள் சென்றான். உள்ளே சென்றபோது அவன் கண்கள் வியப்பில் பெரிதானது. சிவப்பு நீலம் கலந்த பவளங்கள் ஒளிர, சுவரில் பழமையான தமிழ் எழுத்துக்களும் அவன் கண்ணில் பட்டன. அதே சமயம் ஒரு பிரம்மாண்டமான கடல் உயிரினம் ஒளியில் உருவான மந்தாரை மீன் போல அவன் முன்பு தோன்றியது. அந்த உயிரினம் கவினின் முன்பு கோபம் எதுவும் காட்டவில்லை, அமைதியாக இருந்தது. ஆனால் அதனை சுற்றி நீரோட்டம் மட்டும் வேகமாக சுழன்று கொண்டிருந்தது. அதனை கண்டதும் கவினின் திசை காட்டும் கருவி வேகமாக சுழலத் தொடங்கியது. தன்னுடைய கையில் இருந்து தவறி விழுந்தது. அந்த திசை காட்டும் கருவியை கவின் எடுக்க முயன்றபோது அந்த நீர் சுழற்சியானது அவனை அடித்துச் சென்று மற்றொரு குகைக்குள் அவனை தள்ளியது. அவன் பயத்துடன் சுற்றி எங்கும் தேடி பார்த்தான். அவன் கண் முன்பு ஒரு சிறிய ஆமை கற்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய பயத்தையும் பதட்டத்தையும் மறந்த கவின் அந்த ஆமையை அந்த கற்களில் இடையிலிருந்து காப்பாற்றினான். நீரோட்டமானது அமைதி அடைந்தது. குகையை பாதுகாக்கும் அந்த உயிரினமானது மெதுவாக கவின் கண் முன்பு வந்து ஒரு மெல்லிய தங்க ஒளியாக மாறி மறைந்தது. அந்த ஒளியானது ஒரு ஒளிரும் பவள முத்தாக கவின் கையில் விழுந்தது. கவின் அதை கையில் எடுத்துக்கொண்டு மேல் நோக்கி புறப்பட்டான். கவின் கடற்கரையை அடைந்தபோது அந்த முதியவர் கவினுக்காக காத்துக் கொண்டிருந்தார். கவினைக் கண்டவுடன் அந்த முதியவர் புன்னகையுடன், உன் கையில் இருப்பது தங்கம் இல்லை என்றும் அது உன் தைரியத்திற்கான புதையல் என்றும் கூறினார். கடல் அலைகளும் அதையே மெதுவாக ஒலித்தன. அதில் ஒரு பாடம் மறைந்திருந்தது. உண்மையான புதையல் என்பது தைரியமும் அன்பும் தான். நன்றி, வணக்கம்.